இனிய காலை வணக்கம் குட்டீஸ். நாம் பார்த்த நண்பரை கண்டுபிடி பாடத்தோட புத்தக பயிற்சியை இப்போ பார்க்கலாமா? முதலாவதாக பொருத்தமான குறியிடுக. சரினா டிக் பண்ணணும், தவறுனா ராங் பண்ணணும். சரியா? ஒன்று, நீண்ட தும்பிக்கை உடையது யானை. யானைக்கு நீண்ட தும்பிக்கை இருக்குமா? இருக்கும் தானே, அப்போ சரி. அடுத்தது, ஒட்டக சிவிங்கியின் முதுகில் திமில் இருக்கும். அதாவது ஒட்டக சிவிங்கியோட முதுகில் அந்த உருண்டையாக திமில் மாதிரி இருக்குமா? இருக்காது இல்லையா? ஒட்டகத்துக்கு தான் இருக்கும். அப்போ இது தவறு. சிறுத்தையின் உடலில் கருப்பு வெள்ளை வரிகள் இருக்கும். சிறுத்தையோட உடலில் கருப்பு வெள்ளை வரிகள் இருக்குமா? வரி குதிரைக்கு தான் கருப்பு வெள்ளை வரிகள் இருக்கும். அப்போ இது தவறு. வரி குதிரைக்கு கொம்புகள் இல்லை. ஆமாம், வரி குதிரைக்கு கொம்புகள் இருக்காது. அப்போ இது சரி. மாட்டிற்கு கூரான கொம்புகள் இருக்கும். கண்டிப்பாக மாட்டுக்கு கூரான கொம்புகள் இருக்கும். அப்போது இது சரி. அடுத்தது பொறுத்துக பார்க்கலாமா? அதாவது இங்கே சில குறிப்புகளை கொடுத்துருக்காங்க, அதற்கு சரியான விலங்கை கண்டுபிடிச்சி நாம் பொருத்தணும். சரியா? ஒன்று, நான்கு கால்கள் கூரான கொம்புகள். நான்கு கால்களும் கூரான கொம்புகளும் எந்த விலங்குக்கு இருக்கும்? மாடு. சரியா? அடுத்தது, பெரிய உருவம் நீண்ட தும்பிக்கை. பெரிய உருவமும் நீண்ட தும்பிக்கை உடைய விலங்கு உங்களுக்கு நல்லா தெரியும் தானே? யானை. சரியா? அடுத்தது, நீண்ட கால்கள் கருப்பு வெள்ளை வரிகள். கருப்பு வெள்ளை வரிகள்னாலே வரி குதிரை. அப்போது சரியான விடை என்ன? வரி குதிரை. அடுத்தது, நீண்ட கழுத்து உருண்டையான திமில். அதாவது கழுத்து நீண்டு இருக்கும், அதோட முதுகில் உருண்டையான திமில் எந்த விலங்குக்கு இருக்கும்? ஒட்டகம். அப்போ சரியான விடை ஒட்டகம். அடுத்தது இந்த பாடத்தோட வினா விடையை பார்க்கலாமா? முதல் வினா பாருங்க.
உடலில் கருப்பு வெள்ளை
வரிகளை கொண்ட விலங்கு எது? உடலில் கருப்பு வெள்ளை வரிகளை கொண்ட விலங்கு வரிக்குதிரை. உடலில் கருப்பு வெள்ளை வரிகளை கொண்ட விலங்கு வரிக்குதிரை. அடுத்த வினா பாருங்க. புதிதாக வந்த நண்பர் யார்? புதிதாக வந்த நண்பர் ஒட்டகச்சிவிங்கி. புதிதாக வந்த நண்பர் ஒட்டகச்சிவிங்கி.
குட்டீஸ், இந்த புத்தக பயிற்சி உங்களுக்கு மிகவும் பயனுள்ள முறையில் அமைந்திருக்கும் இல்லையா? நன்றி குட்டீஸ்.